குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருச்செந்தூர் திருப்புகழ் ஒன்று காண்போம். காலனார் வெங்கொடும் தூதர் பாசங்கொடன், காலனார் வெங்கொடும் தூதர் பாசங்கொடன், காலினார் தந்துடன் கொடு போக, காலினார் தந்துடன் கொடு போக, காதலர் மைந்தரும் தாயரும் சுடும் கானமே பின்தொடர்ந்தலரும் முன், காதலார் மைந்தரும் தாயாரும் சுடுங்கானமே பின்தொடர்ந்தலரும் முன், சூலம்பாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும், சூலம்பாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும், சூடு தோளும் தடந்திருமார்பும், தூயதாள் தண்டையும் காணாரும் செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். ஆலகாலம் பரன்பாலது அகஞ்சிடும் தேவர் வாழன்றுகந்தமுதியும் ஆரவாரம் செய்யும் வேலை மேல் கண் வளர்ந்து ஆதிமாயன்றன் மருகோனே, சாலிசேர் சங்கினும் வாலிசூழ் பங்கயம் காரலார் சாரலார் செந்தியம் பதிவாழ்வே, தாவுசூர் அஞ்சு முன் சாவவேகும் பெரும் தாரைவேல் உந்திடும் பெருமாளே, தோகை மேல் கொண்டு முன் வரவேணும் செந்தியம் பதிவாழ்வே, தோகை மேல் கொண்டு முன் வரவேணும் செந்திலம் பதிவாழ்வே.